ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இன்றைக்கி ஒரு மீட்டிங் போட்டாங்கன்னா அந்த மீட்டிங் பற்றி எதுவுமே வெளியில் பேசக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு யோசித்தேன். பட் சில விஷயங்கள் எனக்கு வந்து இன்னும் ஒரு கிளாரிட்டி இல்லாமவே இருக்குது. ஏன்னா அது சில விஷயங்கள் சபை மக்களுக்கு தெரியணும், அங்கே இருக்கவங்களுக்கும் தெரியணும். சரி, அது என்னென்ன விஷயம்னு மட்டும் சொல்கிறேன். ஆக்சுவலி நான் என்ன நினச்சேன்னு சொன்னால், இவங்க வந்து பக்கா பிளானோடு இல்லாமல் வருவாங்க, புதுசாக சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, பிள்ளைகளோட டேலண்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதாவது என்ன சொல்கிறது, ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணுவாங்க, ஏதாவது நீங்கள் பிளானோடு வந்திருப்பாங்கன்னு நினச்சேன். பட் அவங்க வந்து போன வருஷம் என்ன நடந்தது அது அப்படியே என்ன சொல்கிறது, ஈ அடிச்சாங்க காப்பி மாதிரி அப்படி தான் வந்திருக்கே தவிர அதில் ஒரு வித்தியாசமும் தெரில. சரி, அது அவங்க இது நம்ம அதில் சொல்ல முடியாது. இதில் என்ன ஒன்று ரெண்டு வேடிக்கை அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால், பாஸ்டர் வந்து ஒரு டீச்சர் வந்து கேட்குறாங்க, அட்டன்ஸ் விஷயம் வருது. ஒரு டீச்சர் கேட்குறாங்க, டீச்சர்ஸுக்கான அட்டன்ஸும் ஸ்ட்ரிக்ட் பண்ண ஓகே பண்ணிடுவோம், அப்போ எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டு அட்டன்ஸ் இருந்தால் ஓகே, இல்லைன்னா அடுத்த வருஷம் அவங்களுக்கு கிளாஸ் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, அக்செப்ட் பண்ணுறாங்க, எல்லோரும் ஓகே சொல்கிறாங்க. அப்போ நான் அவன்கிட்ட கேட்குறேன், சார் அப்படி இருந்தால் ஃபஸ்ட்டில் வெளியில் போகிறது நீங்கள் இல்லையா சார்னு கேட்டேன். ஃபஸ்ட் நீங்கள் தானே ஃபஸ்ட்டில் வெளியில் போக வேண்டியிருக்கும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவன் என்ன ஒரு டென்ஷனில் பேச என்ன பேசுகிறான்னு சொன்னால், அவங்களுக்கு விஷயம் தெரியாது, கிறிஸ்டியன் எஜுகேஷன் வந்து சண்டே கிளாஸில் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கிறிஸ்டியன் எஜுகேஷன் டீச்சர் வந்து கேட்கணும், அவங்க ஏற்கனவே போஸ்டர்கிட்ட நம்ம எடுத்துகிட்டு இருந்தவங்க, அவங்க வந்து அங்கே கிளாஸில் போகிறாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு பதிலை சொல்ல தெரியல. இப்போ அதில் என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லி வச்சுன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, செக்ரட்டரி நீங்கள் சொல்கிறது okay, Christian education Sunday class சம்மந்தம் இல்லை, ஓகேவா, அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அப்புறம் எதுக்கு அந்த டீச்சர்ஸ் பேர் அட்டண்டன்ஸில் சண்டே கிளாஸ் சண்டே கிளாஸ் அட்டண்டன்ஸில் எதுக்கு அவங்க பேரை என்ட்ரு பண்ணி வச்சுருக்கீங்க? சண்டே கிளாஸ் சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் அவங்க பேரை என்ட்ரு பண்ணக்கூடாதுல்ல சண்டே கிளாஸில். ஓகே, பிரச்சனை அங்கே தான். நீங்கள் சண்டே கிளாஸில் ரெஜிஸ்டரில் பேர் வரும்போது தானே இவங்க வந்து சண்டே கிளாஸ் நாங்கள் பேசுகிறோம், அதனால தானே பேசல. நாங்கள் ஏன் கேட்க போகிறோம், தனி டிபார்ட்மெண்ட் இருந்துட்டு போட்டுமே. இப்போ அதுக்கு ஏதாவது நீங்கள் கரெக்டான பதில் சொல்ல தெரியுதா? நீங்கள் அந்த நேரத்தில் உங்களை கொஸ்டின் கேட்டுறக்கூடாது. கொஸ்டின் கேட்டால் அது கரெக்டான பதிலை சொல்லுங்கள் சார். அதை விட்டுட்டு அப்படி இருக்கக்கூடாது இப்படி இருக்கக்கூடாதுன்னு இல்லை. நீங்கள் தனி டிபார்ட்மெண்ட்டாக இருங்க, தனி கிளாஸாக இருங்க, நீங்கள் கிளாஸுக்கு போங்க போகாமல் இருங்க. ஒன்ஸ் அது சண்டே கிளாஸில் வந்துடுச்சு, சண்டே கிளாஸ் ரெஜிஸ்டர் என்ட்ரு ஆகிடுச்சுன்னு நாங்கள் கேட்போம் சார். அதுக்கு நீங்கள் கரெக்டான பதில் சொல்லணும். நான் போகல, இல்லை கிளாஸுக்கு நீ போக மாட்டேன், அப்படி தானே பதில் சொல்லணும். இப்படி ஒரு பதில் சொல்கிறீங்க, ஆ சப்பை கட்டு கட்டுறதா?
அப்படின்னா இன்னையிலேருந்து அந்த லிஸ்ட்டை எடுத்துருங்க. அந்த அட்டன்ஸ் ரெஜிஸ்டர்லேருந்து என்ன போட்டிருக்கீங்க? மூணு பேர் பேரை போட்டு கிறிஸ்டின் எஜுகேஷன் டீச்சர் தானே போட்டிருக்கீங்க. பாருங்கள் அட்டன்ஸ் எடுத்து சார் எல்லாம் பார்த்துட்டு தான் நான் சொல்கிறோம். அதாவது தப்பை பண்ணிட்டு மூடி மறைக்க யோசிக்காதீங்க. தப்பு நடந்து போச்சு, என்ன நடக்காதுன்னு சொல்லுங்கள். இப்போ என்ன மீட்டிங் நடந்தது, நாங்கள் என்ன அங்கே சண்டைக்கா வந்தோம்? வெளியில் பாடி கார்டெல்லாம் நின்றுது, நாங்கள் என்ன சண்டைக்கா வந்தோம் சார்? என்ன நடந்தது மீட்டிங்கில்? எல்லாரும் பேசுனாங்க, விஷயம் முடிஞ்சு, அவ்வளோதான் விஷயம். நீங்கள் தான் அதை வந்து என்னை பூதாகரமாக கொண்டு போகிறீங்க. இன்னும் அங்கே பயங்கர சண்டை நடக்கும், அடிதடி நடக்கும், அப்படி எல்லாம் நீங்கள் தான் யோசிக்கிறீங்க. எங்களுக்கு அப்படி ஒன்றும் கிடையாது. நல்லது செஞ்சால் யார் செஞ்சாலும் ஓகே தான். இப்போ நான் சொல்கிறேன் இல்லை, நல்லது செஞ்சால் யார் செஞ்சாலும் எங்களுக்கு ஓகே தான். சரியா? சரி, இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஒரு டீச்சர் கேட்குறாங்க, அந்த பிள்ளைகளுக்கு டேலண்ட்ஸ் வளர்க்குற ஜூனியர் கோயர் தொடங்குங்கன்னு. நீங்கள் தொடங்கலான்னு சொன்னீங்க, அப்படியே விட்டீங்க. எப்போ தொடங்கலாம்? நீங்கள் தொடங்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இருக்க ரெண்டு மாதம் எப்படியாவது ஓபி அடிச்சுட்டு போகணும். அந்த பிரச்சனையை கொண்டு போய். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த பிள்ளைங்களோட டேலண்ட்டை வளர்த்துறதுல ஒரு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. உங்களுக்கு வந்து உங்கள் கேங் அவங்க என்ன சொன்னாலும் ஓகே, அது மட்டும்தானே தவிர இத்தனை இது நடக்குது. ஜனவரி நடந்து பிப்ரவரி முடிஞ்சது, மார்ச். ஏன் ஒரு ஜூனியர் கோயர் தொடங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதாவது டீச்சரை சொல்லாமல் இல்லை இந்த வாரம் அறிவிப்பு கொடுப்பேன், இல்லை அடுத்த வாரம் அறிவிப்பு கொடுப்பேன்னு சொல்லாமல் சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு மாதம் ஓப்பி அடிச்சுட்டு போகணும். இதே இது உங்கள் கேங்கில் உள்ள பிள்ளைகளுக்கு தேவை இருந்துன்னு இதுக்கு நான் அறிவிச்சிருப்பீங்கல்ல சார். நீங்கள் இதில் இருக்க டீச்சர்ஸ் எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க? என்ன ஆக்சுவலி எனக்கு தெரியல, ஜூனியர் கோயர் தொடங்கல என்ன பிரச்சனைன்னு எனக்கு இன்னும் புரியல, எனக்கு இன்னும் புரியல. சரியா? அது நீங்களாச்சு உங்கள் கேங் ஆச்சு வச்சு கொண்டாடுங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்லுங்கள், இந்த பிள்ளைகளோட தாளந்துகளை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் மட்டும்தான் பெரிய ஆள், உங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும், எல்லாருக்கும் விஷயம் தெரியும் சார். ஏன் அமைதியாக இருக்காங்கன்னா சரி சர்ச்சை எதுக்கு ஒரு பிரச்சனைன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரியா? எல்லாரும் கேஸு கொடுக்கவும் தெரியும், கேஸை இழுத்து விடவும் தெரியும், எல்லாம் தெரியும். எல்லாருக்கும் தெரியாமல் ஒன்றும் கிடையாது. பணம் இருக்குது, கேஸு இதுன்னு பின்னாடி போவாங்களா இருக்குது. எங்களுக்கு அது ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா அப்போயே நான் சண்டே கிளாஸ் பிரச்சனையே கேஸை கொண்டு கொடுத்துருப்பேன். அப்போ பார்த்துருக்கலாமா இருந்து எப்படி இருக்கணும். எனக்கு தேவையில்லாமல் அந்த பணம் செலவாக்கணும் நான் இல்லை, அந்த பணம் ஒன்று அதை பாவத்துக்கு கொடுத்துட்டு போவோம். நான் அப்படி யோசிக்கிறவன், சும்மா அந்த பதவிக்கு இதுக்கு வேண்டி கேஸ் கொடுக்குறவன் இல்லைண்ணா. அதுக்கு நீங்கள் தான் லாயக்கு மூட்டி விடுறதுக்கா. சரி, அது என்னையும் கொண்டாடுங்க. இது ஜூனியர் கொயருக்கு இப்படி ஒரு விஷயம் இது. அடுத்து இந்த பாடல் போட்டிக்கு பாட்டுன்னு உள்ளப்போ சார், நாங்கள் இங்கேருந்து இப்போ நாங்கள் செலக்ட் பண்ணல, நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பின பார்ட்டிகள், அது எங்களுக்கு தெரியாது. ஒரு சண்டே கிளாஸுக்கு என்ன தேவைங்கிறத மேல இடத்துல போய் பேச முடியாதா? பின்ன எதுக்கு நீங்கள் பொறுப்பில் இருக்கீங்க?
இப்போ இந்த கவர்மெண்ட் சைடில் ஒரு மும்மொழி கொள்கைன்னு ஒன்று வருது, அப்படி தானே? எல்லோரும் எதிர்த்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறதுக்கு வேண்டி அப்படின்னு உள்ளதில் வருது, திணிக்கிறதுக்கு வேண்டி பண்ணுறாங்க. அது ஃபர்ஸ்ட் நீங்களும் ஒத்துக்கிடுறீங்க இல்லையா, அதுக்கு தான் கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு ஆ நீங்களும் ஒத்துக்கிடுவீங்க, நான் இல்லைன்னு சொல்லி நீங்கள் ஒத்து கரெக்டாக ஒத்துக்கிடுவீங்க. ஓகே, அப்போ நீங்கள் பண்ணுறது என்ன விஷயம்? இப்போ டயசிஸ்லேருந்து ஒரு சிடி போடுறாங்கன்னா அதைத்தான் படிக்கணும்னு என்ன இருக்குது சார் உங்களுக்கு? அதை படித்தா தான் பாஸ். அப்போ உங்களுக்கும் அந்த மும்மொழி கொள்கைக்கு, நீங்கள் உங்கள் கொள்கைக்கும் அந்த மும்மொழி கொள்கை என்ன வித்தியாசம் சார்? டயசிஸில் வேணால் விருப்பப்பட்டபடி பாக்கியுள்ள ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க, பாட்டை படித்து கொடுங்க. உங்களுக்கு என்ன தெரியுமா, நகம் நனையாமல் நத்தை எடுக்கணும். உங்கள் பொறுப்பாளர்கள் எந்த கஷ்டமும் பற்றக்கூடாது, எந்த ரிஸ்க்கும் எடுக்கக்கூடாது. அப்படி வரணும், காலுக்கு மேலே காலு போடணும், போட்டுட்டு இருந்து வேலை பார்க்கணும், போயிட்டே இருக்கணும். அப்படி தானே பொறுப்பு? அது இல்லை சார், பொறுப்புன்னு அது கிடையாது. இந்த பிள்ளைகளுக்கு என்ன தேவை அதை பண்ணி கொடுக்கணும். இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மீட்டிங்கில் போகும்போது என்ன பேசுகிறீங்க? பேசணும்ல, இப்படித்தான் இருக்கும் பாட்டு, இப்படி தான் கொடுக்கணும், பாட்டு மட்டும்தான், டியூன் எதுன்னு கேட்கக்கூடாதுன்னு பேசணும்ல. பேசுவீங்களா? அங்கே போய் சாய குடிச்சிட்டு வருவீங்க. அதுதான் அங்கே போட்டிருக்க. அது நல்ல ஒரு எக்ஸாம்பிள் ஆக்கும். இத்தனை வருஷம் இல்லாமல் ஆற்று சேரத்தில் வச்ச ஒரு மீட்டிங் ரிட்ரீட்டு, நீங்களும் வேறு வேலையே இல்லை உங்களை. அதாவது இப்படிப்பட்ட பொறுப்பாளர் எல்லா சர்ச்சிலையும் இருக்கீங்களோ? டிஸ்ட்ரிக்ட் சண்டே ஸ்கூல் செக்ரட்டரி இப்படி தானோ? ஆ எத்தனை வருஷமாக வருஷமாக நட அந்த பிள்ளைகளுக்கு எங்கேயாவது ஒரு வெளி இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறதா? இப்போ பிள்ளைகள் ரிட்ரீட்டுக்குன்னு வராங்கன்னு நினச்சிங்களா? எங்கேயோ ஒரு இடத்துல வெளியில் போகிறோம், காலையில் ரிட்ரீட்டு, மத்தியானம் அப்படி வெளியில் போயிட்டு வரோன்னு வரதை ஆற்றூரில் போய் வச்சு இப்போ என்ன பிரச்சனை தெரியுமா? இப்போ சிம்பிள் என்ன தெரியுமா, அனௌன்ஸ் பண்ண ஆற்றூரில் இருக்க வரவங்க வந்துருங்க, சோறு தின்னு தின்னுங்க, தின்னாத்தை போங்க, வீட்டுக்கு போங்க, உங்கள் சௌரியத்துக்கு போங்க, அப்படி ஆக்கிடலாமே. சிம்பிள். பொறுப்பாளருக்கு சிம்பிள் வேலை. அப்போ என்னது பொறுப்புன்னு என்ன நினச்சிங்க? அதை பெருசாக வர சொல்கிறாங்க. இந்த வருஷம் ஆற்றூரில் ரிட்ரீட்டு எல்லாரும் ஈஸி. பேசாமல் என்ன பண்ணுறீங்க? ரெண்டு பொறுப்பாளரும் மூணு பேர் எங்கே இந்த ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு ஆள் உண்டு, மூணு பேருக்கு என்ன வேலை? இல்லை இன்னொரு சென்டரில் போடுங்க, பிள்ளைகளை வெளியில் கூட்டிகிட்டு போகணும் போடுங்க. சரி வேண்டாம் அப்படி. அப்போ டூ ஒரு டூர் பிளான் பண்ணுறீங்களா நீங்கள்? அப்படி ஏதாவது போட்டிங்களா? நீங்கள் ஒரு ரிஸ்க் எடுக்க சுத்தமாக விரும்பலை. பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல, பாட்டு படித்து கொடுக்க யார் படித்து கொடுக்கணும்? அந்தந்த டீச்சர்ஸ். ஏன்னா சீடியை போட்டு கொடுத்தா போதும், படித்தா போதும். அந்த பிள்ளைகளை டேலண்ட்ஸை வளர்த்தணும்னு கிடையாது, ஒரு பேசிக்கை சொல்லி கொடுத்து வளர்த்தணும்னு கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு போகணும், வரும்போது ப்ரைஸோடு வரணும், அதுக்கு நீங்கள் பேர் வாங்கணும். தலைக்கீழ நின்னாலும் ஒன்றும் நடக்காது. இந்த பேசிக் பிள்ளைகளை படித்து கொடுத்தா மட்டும்தான். பொறுப்பாளர் என்ன நினச்சிட்டு இருந்தாலும் சரி, முட்டாளோட கேவலமான முட்டாள்களாக நீங்கள். அது பிள்ளைகளுக்கு பேசிக் கொடுக்காம எந்த காம்படிஷன்லையும் ஜெயிக்க வைக்க முடியாது. எந்த காம்படிஷன்லையும் நீங்கள் பேச்சுக்கு வேணா சொல்லிடலாம், அந்த சீடியில் இருக்க பாட்டை படி, இல்லை இதை படி போகணும்னு சொல்லிட்டு. சபை மக்களை நான் சொல்கிற விஷயம், தப்பி தவறி பொறுப்பில் எடுத்தாச்சு, தயவு செய்து ப்ரேயர் பண்ணுங்க. ஒன்றில் அவங்க மாறணும், இல்லை ரெண்டு வருஷம் சகிப்போம், மூணாவது வருஷம் அதுக்கு பிறகு பார்ப்போம். சரியா? இப்படிப்பட்ட என்னது சும்மா அந்த ஈ காப்பி பார்ட்டிகளெல்லாம் வேண்டாம் நமக்கு. எதுக்கு இப்போ இவங்களால அந்த பிள்ளைகள்கிட்ட என்ன டெவலப்மெண்ட்ஸ் வரும்? போன வருஷம் நடந்தது இந்த வருஷம் நடக்குது. பொறுப்பாளர் ஒன்று கவனிச்சிங்களா? ஒரு மேட்ரு கேட்டாங்களா, பின் ட்ராப் சைலண்ட் இருந்தது. நான் இதுவரையும் பார்த்தது இல்லை. தோட்ட ஒரு பிள்ளைகள் சவுண்டு கேட்கல, டீச்சர்ஸ் ஒரு ஆள் வா அது மூச்சு விட்ட இது கூட தெரியல, பின் ட்ராப் சைலண்ட் இருந்து பார்த்தீங்களா? எதுக்குன்னு பார்க்குறீங்களா? சேல்ஸ் டே வைப்புமான்னு கேட்டதுக்கு. அதுதான் உங்கள்கிட்ட அந்த டீச்சர்ஸ் இருக்கிற ஈடுபாடு. வேணும் வேண்டான்னு கூட சொல்லலை. அதாவது இந்த டீச்சர்ஸுக்கு உங்கள்கிட்ட இருக்க மரியாதை அதுதான். ஏன்னா அதுக்கும் பிள்ளைகளுக்கும் எந்த சம்மந்தம், பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாமே பேசுனாங்க, மாறி மாறி பேசுனாங்க. ஆனால் இந்த விஷயம் வரும்போது ஏன் பேசலைன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு ஃபேவராக யாரும் இல்லை. பிள்ளைகளுக்கு விஷயமா இருந்தால் கட்டாயம் பேசியிருப்பாங்க. விளையாட்டு போட்டி வரைக்கும் வேணும்னு சொன்னாங்க. காணிக்க விஷயத்துலையும் பேசுனாங்க, எல்லா விஷயத்துலையும் பேசுனாங்க, எக்ஸாம் விஷயத்தில் எல்லாம் பேசுனாங்க. இந்த ஒரு விஷயத்துல ஏன் பேசலைன்னா, உங்களுக்கு பின்னாடி ஜாலரா அடிக்க ரெடி இல்லை. அப்பயாவது புரிஞ்சிருக்கணும் இல்லை உங்களுக்கு. ம் உங்களை நீங்கள் மாற்றிக்கிடுங்க. நீங்கள் வந்து பொறுப்பில் வரீங்கன்னா அந்த சி பிள்ளைகளை டெவலப் பண்ணணும். புரியுதா? சும்மா வந்து நாலு வசனம் படிச்சுட்டு போகிறதில்ல. அது சர்ச்சை பொறுத்த வரைக்கும் அவங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர், இப்போ ஸ்கூலெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் முதல் எல்லாத்துலேயும் அவங்கள நீங்கள் மோட்டிவேட் பண்ணி கொண்டு வந்தால் தான் பிள்ளைகள் பிள்ளைகளாக இருக்கும். இல்லைன்னா என்ன பிராய்லர் கோழி மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிராய்லர் கோழி வேணுமா இல்லை நல்ல நாட்டுக்கோழி வேணுமா நீங்கள் முடிவு பண்ணுங்கள். தீவனம் போட்டு வளர்த்துற யாரும் வேண்டாம் நமக்கு. அதுகளுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுவோம். நான் சொல்ல இன்றைக்கி ஏன் எதிர்த்து பேசுகிறேன்னு, எனக்கு வந்து சண்டே கிளாஸ் பிள்ளைகளோட தான் முக்கியம். எனக்கு அது அங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எனக்கு நான் நினைக்கிறதெல்லாம் அங்கே நினைக்க நடக்கணும்னு அவசியமே கிடையாது. நீ கடைசியில் தான் கேட்டேன், விபிஎஸ்க்கு போடு, மீட்டிங் போடுங்க, சேர்ந்து பண்ணுவோன்னு சொல்லிட்டு. எனக்கு பிள்ளைகளுக்கு தான் முக்கியமே தவிர எனக்கு பாலிடிக்ஸ் சண்டை உண்டு, கோவம் உண்டு, காட்ட வேண்டிய இடத்துல நான் காட்டுவேன். பிள்ளைகளுக்கு விஷயத்தில் காட்டவே மாட்டேன். புரியுதா? எனக்கு இன்னைக்கு நல்லா தெரியும், நான் சண்டை போடுவேன்னு வெயிட் பண்ணி தான் வெளியில் பாடி கார்டு இருக்குன்னு நின்னாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் நான் சண்டை, எனக்கு நீங்கள் பண்ணப்போ நான் சண்டை கட்டாயம் அது போடத்தான் செய்வேன். நான் இப்போ வீடியோ ஏன் போடுறேன்? நீங்கள் செய்யறது தப்பு.
தப்பு தப்பு தான். எல்லாருக்கும் தெரியணும், சபை மக்களுக்கும் தெரியணும். ஏன் இந்த பிள்ளைகளை இப்போ எந்த ஊரில் கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம், அந்த என்னெல்லாம் டெவலப் பண்ண முடியும்னு ஒவ்வொருத்தரும் ஏன் நீங்கள் அதை பேசலை, ஏன் பேச, அதாவது அந்த டாபிக் அப்படியே மாற்றுறீங்க ஏன்? எனக்கு அதான் புரியலை. நீங்கள் ஏன் அந்த டாப்பிக்கை மொத்தமாக அப்படியே மாற்றுறீங்கன்னா இன்னும் எனக்கு புரியாது. இது வந்தாச்சுன்னா ஜூனியர் கொயர்னு வந்தாச்சுன்னா அப்படியே விட்டுட்டு மாறி போகிறீங்க. அது மாதிரி பாட்டு போட்டி பேச்சு போட்டி வந்தாச்சுன்னா அதான் நீங்கள் படிச்சு கொடுங்க போகிறேன். ஏன் அதை எப்படி டெவலப் பண்ணணும்னு முடியாதுன்னு சொல்கிறீங்க? ம் ஏன்னா நீங்கள் ரிஸ்க் எடுக்க ரிஸ்க் எடுக்கணும்னா உங்கள் ஆளுகளுக்கு அது முடியாது, மறுபக்க ஆளுகள்லாம் வேணும். அவங்கள்ட்ட யாரும் பொறுப்பை கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை. உங்கள் ஆளுகளுக்கு என்ன நடக்குமோ அப்போ அந்த நீங்கள் நினைக்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் அது இந்த ஹிட்லர் இது மாதிரி தானே, நீங்கள் நினைக்கிற மட்டும் தான் நடக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ உங்கள் ஒரு சர்ச்சிலேருந்து உங்களெல்லாம் பொறுப்பில் எடுத்து, சரி உங்களை பொறுப்பில் எடுக்கலை, பாஸ்டர் எடுத்ததில்லை, அதான் பிரச்சனை. அப்படி தானே? எலெக்ட் பண்ண யார் பேர் இருந்தால் ஒழுங்கா செஞ்சுருப்பீங்களோ? பாஸ்டர் வேண்டி செய்கிறீங்களா? தயவு செய்து நீங்கள் ஒரு மீட்டிங் போகும்போது நீங்கள் பேச வேண்டியது தோட்டவாரம் சண்டே கிளாஸ் பிள்ளைகளோட நன்மைக்காக பேசுங்க. எது ஈஸியாக இருக்குன்னு நீங்கள் பேசாதீங்க. ஈஸியாக இருக்க பேச நீங்கள் போக வேண்டிய அவசியமே கிடையாது. சும்மா அங்கே அந்த பேப்பரில் எழுதி கொடுத்தா போட்டால் போதும், நீங்கள் செய்கிறதெல்லாம் ஓகே, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு முட்டாள் கணக்கில் அக்செப்ட் பண்ணி வந்திருக்கீங்களே எல்லாத்தையும். ம் ஒரு காம்படிஷன் இல்லையாச்சுன்னா ப்ரைஸ் இல்லை விஷயம், அந்த பிள்ளைகளுக்கு பேசிக் தெரியணும். அதுக்கு இல்லாமல் ஆ அந்த சிடி இருக்குது அந்த பாட்டு அதில் பாஸ்டர் வர சில வாரம் அவனுக்கு சீடியை கொடுப்பானா? அப்படிப்பட்ட என்னத்துக்கு நீங்கள் கூப்பிடுறீங்க? பொறுப்பாளர் மீட்டிங்கில் பேசுங்க, விஷயம் தெரியாதவங்க என்னத்துக்கு நீங்கள் ஜட்ஜஸாக கூப்பிட்றீங்க? பொறுப்பாளர் மீட்டிங்கில் பேசுகிறேன், சாய் குடிச்சிட்டு வரல அங்கே போய். உங்களுக்கு சாய் வேணா தோட்டத்தில் தான் டெய்லி போடுறாங்களா? இப்போ புரியுதா அலிசனை அவர் எலெக்ட் பண்ணாமல்? ஏன்னா அலிசனை எலெக்ட் பண்ணால் ஃபாஸ்ட்டை கட்டாயம் எதிர்த்துருப்பேன் அதை. இப்போ புரியுதா அலிசனை அவர் எலெக்ட் பண்ணாமல் இப்படிப்பட்ட மந்த புத்திகளை எலெக்ட் பண்ணார்னு சொல்லிட்டு? ம் இதுக்கு என்ன சொல்கிறது, ஓ ரெண்டு பேர் நாமினேட் பண்ண போட்ட போட்ட போட போட்ட நிலமுனிய நாமினேட் பண்ண வெக்கமா இல்லை இப்படிப்பட்ட ரெண்டு பேர் நாமினேட் பண்ணாக்கு ஈ அடிச்சாங்க காப்பி அடிச்சாக்கு? யோசித்து பாருங்க. இப்போ புரிஞ்சிருக்கும் இல்லையா ஃபாஸ்டர் ஏன் இப்படி விளையாடானா? ஃபாஸ்டருக்கு தேவை அவர் சொல் பண்ணி நிற்கிற ரெண்டு பேர், அவருக்கு அங்கே செய்கிறதுல பெரிய ஆள் ஆகணும், அதுக்காக ரெண்டு பேர். நான் சொல்கிறது ஏதாவது தப்பாக இருக்கா?
இன்னைக்கு மீட்டிங் நடந்ததில் இந்தந்த விஷயங்களில் இவங்க என்ன பண்ணாங்க, போன வருஷம் உள்ளது அப்படியே காப்பி பண்ணி இங்கே வருது. இந்த கம்ப்யூட்டரில் காப்பி பேஸ்ட். அப்படி எதுக்கு ஒரு பொறுப்பு நீங்கள் எடுக்கணும்னு கேட்குறேன். ஏன்னாட்ட பயங்கர விளக்கம் இல்லை, கடல் போல ஆகும், சமுத்திரம் போல ஆகும் டயலாக் விட்ட பார்ட்டி. சத்தம் நான் என்னமோ நினச்சி வந்தேன், பயங்கர சம்பவமாக இருக்கும். பேசக்கு என்ன இருக்கு, ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி போட்டீங்களா? அது சொல்ல இல்லையா, நீங்களும் உங்கள் கேங் வச்சு ஆளுங்க, ஆனால் சாபத்தை வாங்கி கட்டாதீங்க. புரியுதா? சாபத்தை வாங்கி கட்டாதீங்க. ஃபாஸ்ட் ரெண்டு மாதத்தில் போவார். நீங்கள் தான் இங்கே இருக்க போகிறீங்க, நீங்கள் தான் நடத்த போகிறீங்க. பிள்ளைகளுக்கு எதிராக எதுவும் செய்யாதீங்க. பிள்ளைகளோட டேலண்ட்ஸை, அதை நம்ம அந்த தாளந்துகளை பற்றி சொல்லுவோம் தெரியுமா, ஒரு இது இருக்கும், ஓமை சொல்லுவாங்க இல்லையா, தாளந்து போத்து வச்சாங்க. இப்போ பிள்ளைகள் தாளந்தை வளர்த்தணும்னு நினச்சா நீங்கள் புதைக்கிறீங்க. ஏய் நீ ஒன்று வளரப்படாதுன்னு சொல்லிட்டு புதைக்கிறீங்க. அதானே செய்கிறீங்க நீங்கள். ஒரு பொறுப்பில் வந்தாச்சுன்னா எஜமான் உங்கள் கையில் தந்திருக்க பிள்ளைகள், இப்போ எனக்கு கிளாஸில் மூணு பேர்னா எனக்கு கையில் தந்திருக்காங்க. உங்கள் அப்போ ரெண்டு பொறுப்பாளருக்கு வந்து இந்த சண்டே கிளாஸ் மொத்த பிள்ளைகளும் தந்திருக்காங்க. அவங்களுக்கு டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணாமல் ஏன் புதைக்கிறீங்க? உங்கள் இதிலே வருவோம், நான் வேறு எதுவுமே கேட்கல. பைபிளில் தானே சொல்லியிருக்கோம் உங்களுக்கு, நீங்கள் தானே சொல்கிறீங்க பிள்ளைகளை வந்து நல்லா பார்க்கணும்னு சொல்லிட்டு. அப்போது அந்த பிள்ளைங்களோட டேலண்ட்டை புதைக்கிறதுக்கு ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன். கடவுள் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாரா? ஒன்று ரெண்டு ஆட்டம் நாலு எட்டு ஆட்டம் ஆகும் ஆக்காம தார டேலண்ட்டை மொத்தம் புதைக்கிறீங்களா? அப்போ என்ன யூஸ் உங்களுக்கு? இப்படி ஒரு பொறுப்பு எதுக்கு உங்களுக்கு? தயவு செய்து, நான் பைபிள் படித்தேன், பயங்கர சம்பவமாக்க ஆயிரத்தெட்டு கூட்டத்துக்கு போகிறேன், அப்படியெல்லாம் இருந்துட்டு வேஸ்ட்டுங்க. உங்கள்ட்ட ஒரு பொறுப்பு தந்தால் பொறுப்புக்கு முதல்ல பொறுப்புனா என்னன்னு பாருங்கள். உங்கள் கையில் இருக்க பொறுப்பு என்ன பொறுப்புங்கிறத பாருங்கள். இதுக்கு தான் நான் போட்டி போட்டேனே தவிர உங்கள்கிட்ட கிடந்து மாரடிச்ச கிடையாது. பொறுப்பு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது எங்களுக்கு. இப்போ உங்களை ஓவர்டேக் பண்ணாங்க, ஏதாவது செய்ய முடியுமா? நீங்கள் பொறுப்பில் இருக்கீங்க, செய்ய முடியுமா? அந்த இதுக்கு வேண்டி தான் நான் போட்டிக்குன்னு வந்தது. இல்லாமல் யார் செஞ்சாலும் நீங்கள் செஞ்சாலும் தப்பு, நீங்கள் செய்யுங்க. நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த பிள்ளைகளுக்கு வேண்டி இன்றைக்கி மீட்டிங்கில் ஏதாவது அந்த பிள்ளைகளோட டேலண்ட்டு இம்ப்ரூவ் பண்ணக்கோ இல்லை போட்டியில் சேர்றதுக்கு, சில பிள்ளைகள் சேராது, அவங்கள எப்படி மோட்டிவேட் பண்ணுறது, அப்படி ஏதாவது பேசுனீங்களா? பேசுனீங்களா நீங்கள்? கேவலம் அல்ல உங்களுக்கெல்லாம், பெரிய பொறுப்பும் பருப்பும் வச்சுட்டு.
இது காணிக்கை எண்ணுக்கும் அட்டன்ஸ் எடுக்கணும்னா வே பிள்ளைகளை வச்சு எடுத்துகிட்டு போகலாமே. திரும்பவும் சொல்கிறேன், ஃபாஸ்டர் வந்து உங்களை வச்சு பிள்ளைகளோட டேலண்ட்டை கெடுக்கிறார். நீங்களா வேண்டாம் பாஸ்டர் நாங்கள் பார்த்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு உங்கள் வேலையை பார்த்து பிள்ளைகளோட டேலண்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை எங்களுக்கு அது கடவுள் உங்கள்கிட்ட தான் கேட்பார், எங்கள்கிட்ட வந்து கேட்கணும்னு மாட்டோம், நாங்கள் பொறுப்பில் இல்லை. கடவுள் கட்டாயம் கேட்பார், இப்படி ஒரு சண்டே கிளாஸ் உங்கள் கையில் தந்தோம், என்ன செஞ்சியே, என் பிள்ளைகளுக்கு டேலண்ட் வந்து ஏன் புதைச்சி வச்சிங்கன்னு கேட்டால் உங்கள்கிட்ட என்ன ப இன்னைக்கு பாஸ்டர் சப்பா கட்டினா பண்ண கட்டலாம், உங்கள் விருப்பம். நம்ம சொல்ல வேண்டியதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா இதை நான் அங்கேருந்து சொல்லியாச்சுன்னா உடனே வாக்குவாதம் வரும், ரெக்கார்ட் பண்ணுவீங்க, அடுத்து வெளியிலேருந்து உள்ள ஆள் வரும், இதெல்லாம் தேவையா எனக்கு? எனக்கு குடும்பத்தில் அடுத்த பிரச்சனை வரும், தேவையா? அதனால் இருங்கட்டும், என்னையும் கொண்டாடிட்டு போங்க. ரெண்டாவது, சபை மக்களுக்கு ஒரு விஷயம் கூட, ஏதோ கேஸு இந்த வாரம் வருதுன்னு நினைக்கிறோம், எனக்கு கரெக்டாக தெரில. ப்ரேயர் பண்ண, நமக்கு வந்து பணம் கொடுத்து கேஸ் பேசுகிறதுக்கெல்லாம் கெப்பாசிட்டி கிடையாது. நம்ம ப்ரேயர் பண்ணோம், கடவுளுக்கு என்ன சித்தமோ அது நடக்கணும். கடவுளுடைய ஆலயம் எவ்வளோ மோசமாக போயிட்டுருக்குது, ஒரு வளர்ச்சியும் நடக்கலை. நம்ம ப்ரேயர் பண்ண, கடவுளே தோட்டாவர்த்த நீர் ஆசீர்வதியும், யாராக இருக்கட்டும் இந்த சாத்தானுக்கு வேலையை காட்டுறவங்களுக்கு ஒரு பாடத்தை கொடுக்கட்டும். ஏன்னா பணம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆடுறவங்கள நம்ம ஒன்றும் திருத்த முடியாது. ஏன்னா பணம் பத்தும் செய்யும், அப்படி தானே? பணம் இருந்தால் அவங்களுக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காது, பக்கத்தில் இருந்தால் கத்துற கற்று கேட்காது, பக்கத்தில் சாவ கிடந்தால் கேட்காது, ஒன்றும் கேட்காது. பணம் இருந்தால் நான் என்கிற அகம்பாவம் இருந்துட்டு போட்டு நம்ம ப்ரேயர் பண்ண, கடவுளே தோட்டாரத்தில் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்ல ஒரு ஃபாஸ்ட்டு வரணும், முதல்ல நல்ல ஒரு ஃபாஸ்ட்டு வரணும், நல்ல ஒரு சர்ச்சு ஒற்றுமையாக போகணும் அப்படின்னு நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். க எனக்கு அப்புறம் அதான் சொல்ல தெரியும். எனக்கு வந்து நான் சொல்ல என்கிட்ட பணம் இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, நான் அதை செய்வேன் அப்படி இல்லை எனக்கு சொல்ல தெரியாதுங்க. என்னை வந்து அப்படி இது வரைக்கும் வளர்த்தலை. நான் எனக்கு இயலாமையிலையும் ஹெல்ப் பண்ண பண்ண தெரிஞ்சு அது வேறு கதை. பட் எனக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப சங்கடம் அதுதான், பணம் இருக்குன்னு உள்ள கணக்கில் கேஸு கேஸு கேஸுன்னு எத்தனை என்ன எதுன்னு தெரில. நம்ம ப்ரேயர் பண்ணுவோம் திருச்சபை ஒற்றுமைக்காக. தப்பி தவறி கூட இப்படி ஒரு ஃபாஸ்ட் நமக்கு இனி வரக்கூடாது. நல்ல ஃபாஸ்ட்டாக இருக்கணும், சர்ச்சில் ஒற்றுமை விரும்புகிற ஃபாஸ்ட்டாக இருக்கணும். ஏன்னா கட்டாயம் மேலே ட்ரான்ஸ்ஃபர் அது வாய்ப்பு உண்டு. அதனால் அப்படி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். கடவுள் வந்து கட்டாயம் நம்ம தோட்டம் திருச்சபை ஆசீர்வதிப்பார். சரியா? யார் யார் இந்த வேண்டாம் வேலை காட்டுறாங்களோ கடவுள் பார்த்துக்கிடுவார். நம்ம அதில் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து யாரையும் சபிக்கிறதுக்கோ இல்லை யாரையும் திட்டுறதுக்கோ நமக்கு அதிகாரம் கிடையாது. எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள் தான். சில நேரம் சாத்தான் வந்து மண்டை குழப்பி விட்டு அப்படி இருக்கும். அதனால் நம்ம வந்து யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே எல்லாம் நல்வழியில் வரணும், உம்முடைய மந்தையில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணுவோம். எனக்கு ஒரே ஒரு வசனம் வந்து மட்டும் அப்பப்போ ஞாபகம் இருப்போம், அது மட்டும் உங்கள்ட்ட சொல்கிறேன். எனக்கு விளக்கம் சொல்கிறது கரெக்டாக என்னன்னு தெரில. ஃபஸ்ட்டு துன்மார்க்கருடைய ஆலோசனை நடாவமும் பாவியுள்ள வழியில் நில்லாமலும் பரிச பரியாசகன் உட்கார் உட்காராமலும் அந்த வசனம் இருக்கு இல்லையா? அப்போ அதில் எனக்கு யோசனை வாரதுன்னா துன்மார்க்கண்டு வழியில் நில்லாம். அப்போ நான் என்ன சொல்லணும்னா, துன்மார்க்கர் யார்? அதான் கொஸ்டின். இப்போ துன்மார்க்கர் பக்கத்தில் போகக்கூடாது, வழியில் போகக்கூடாதுன்னு இருக்கு இல்லையா? அப்போ துன்மார்க்கன் யார்? ஒருவேளை நானாக இருக்கலாம். அப்போது மற்றவங்களுக்கு அது வார்னிங் இல்லை, என் கூட இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு. அப்போது நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும், நான் துன்மார்க்கனாக இருக்கேனா, நான் சர்ச்சுக்கு விரோதமாக ஏதாவது பண்ணுறோமா, நான் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக பண்ணுறோமா? அப்போது சர்ச்சுக்கு விரோதமாக பண்ணுறவங்க, அந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக பண்ணுறவங்க துன்மார்க்க. அப்போ கடவுள், நான் சொல்லலை, கடவுள் அப்படி தானே சொல்லுவார். அப்போது எல்லாரும் யோசிங்க, என்னையும் சேர்த்து தான், நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லாரும் இந்த ஒரு விஷயத்தை யோசிங்க. கடவுள் ஒரு வசனத்தை தந்திருக்காருன்னு சொன்னால் அந்த வசனம் வந்து நம்மக்கிட்ட இது எப்படி கிரியை செய்யுதுன்னு யோசிக்கணும். நம்ம வந்து துன்மார்க்கமாக இருக்கோமா, துன்மார்க்க செயலை காட்டி கொடுக்குறோமா, துன்மார்க்கமாக துன்மார்க்க செயல் செய்கிறோமா? இப்போ யோசித்து பாருங்க, சர்ச்சை விரோதமாக செய்கிறவங்க என்ன லிஸ்ட்டில் வரும்? உத்தமன் வருமா? இந்த பிள்ளைகளை ட தாளந்துகளை புதைக்கிறாங்க இல்லையா, இவங்க இது வந்து எதில் வரும்? நீதிமான் வருமா? இல்லையே. துன்மார்க்கன், பாவி, பரியாசக்காரன். பரியாசக்காரன் சொல்ல நமக்கு இஷ்டத்துக்கு உண்டு. அடுத்தவனை பரியாசம் பண்ணுறதுல நான் இதில் இது வரைக்கும் அப்படி பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ரொம்பலாம் பண்ண மாட்டேன் பரியாசம் பண்ணுறது, ஏளனம் பண்ணுறது. அப்போது இப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம், நம்ம எப்படி இருக்கணும் அதை யோசிக்கணும் இல்லையா? நம்ம வந்து யாருக்கும் துன்மார்க்கம்னு என்ன காட்டி கொடு, இப்போ நம்ம துணிஞ்சு காட்டி கொடுக்குறோம். துன்மார்க்கத்தை வந்து நல்லதுன்னு காட்டுறோம். இப்போ சர்ச்சுக்கு விரோதம், பிள்ளைகளுக்கு இதெல்லாம் மோசமான விஷயம். ஆனால் நல்லதுன்னு காட்டுறோம் நம்ம. ஓ இதுதான் நல்லதுன்னு அது பைபிளில் நேர மாற்றி காட்டுறோம். அது யாரோட செயல்? சாத்தானோட செயல். அது யாராக இருக்கட்டும், போதகராக இருக்கட்டும். அன்னைக்கு இது பண்ணாங்க மெசேஜ், கேட்டாலும் அது திருந்துவாங்களான்னு தெரியல. நீ அவங்களுக்கு தானே மெசேஜ். ஒடுக்க ஒடுக்கப்பட்டுள்ள பின்னும் ஒடுக்கிறது, பணம் இருக்குன்னு திமிரு காட்டுறது, பதவி இருக்குன்னு திமிரு காட்டுறது, யாருக்கான மெசேஜ்?
அப்படியாவது திருந்தணும் இல்லையா? என்ன திருந்த போகிறீங்களா எனக்கு என்னன்னு தெரியாது. தோட்டவாரம் தலைகீழாக போயிட்டுருக்கு. அதை நேரே நிமித்தி நிறுத்துங்க. பொறுப்பாளர்கிட்ட எல்லாருக்கும் அந்த இது உண்டு. பொறுப்பாளர் எல்லா பொறுப்பாளருக்கும் அதில் சொல்கிறது பொறுப்பு உண்டு. தலை கீழாக போக விடாதீங்க. பிள்ளைகளோட தாளந்தை கெடுக்காதீங்க தயவு செய்து. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு சண்டை போட இதுக்கு நேரம் இல்லை. எனக்கு எனக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை எனக்கு இருக்குது. சரியா? சபை மக்கள் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். இவங்களே, அதாவது வேறு ஆள் வரணும்னு இவங்களே அவங்களே மனசு வரும். அவங்களே கடவுள் அவங்கள்ட்ட பேசுவார், நல்லா செய்யுங்கன்னு பேசுவார். அந்த அதுக்கு நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். அவங்கள கடவுள்கிட்ட வந்து பொறுப்பாளர்கிட்ட பேசுகிறதுக்கு நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். நல்லது பண்ணுவாங்க, சர்ச் நல்லா இருக்கும். கடவுள் நம்ம எல்லாருமே நல்லா வச்சுருப்பார். யாரும் இதில் வந்து யாரும் கடவுளுடைய மந்தை இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே நல்லா வச்சுருப்பார். ஓகேவா? Okay, bye.